குருபியோ நமக. வரும் ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்பத்தில் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர நாட்கள் மொத்தம் 139 நாட்கள். அதாவது ஜூன் 29 முதல் வரும் நவம்பர் 15 வரை இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார். சாதாரணமாக 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த சனி பகவான் வருடத்திற்கு ஒரு முறை வக்ரமடைவார். சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும் பொழுது சனி வக்ரம் அடைவார். மீண்டும் இந்த சூரியன் சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது இவர் வக்ர நிவர்த்தி அடைவார். நம் எல்லோருக்குமே தெரியும் சனி ஒரு மந்தன் என்று. எந்த செயலையும் காலதாமதப்படுத்துவான். நாம் அறிந்த உண்மை இது. அதே சமயம் இவன் நம்மை சிந்திக்க வைப்பான், சீர்தூக்கி பார்க்க வைப்பான், நம் பிழைகளை உணர வைப்பான், நம்மை திருத்திக் கொள்ள அவகாசம் கொடுப்பான், உண்மை நிலையை புரிய வைப்பான், நம் அவசரத்தை கட்டுப்படுத்தி யோசிக்க வைப்பான். சிலர் தனது நிறைவேறாத கனவுகளால் நொறுங்கி போவார்கள். நம்மை ஒரு இன்ட்ரோவர்ட்டாக மாற்றக்கூடியவன் இந்த சனி பகவான். பாரபட்சமின்றி நம்மை நடக்க கற்றுக் கொடுப்பான். இந்த காலகட்டத்திலே நாம் சிந்தனையை செலுத்த வேண்டியது நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய விஷயத்தை பற்றி மட்டும்தான். இந்த கிரகம் படிப்பு, விவசாயம், கட்டிடம் கட்டுதல் போன்ற காரகத்துவங்கள் உள்ள ஒரு கிரகம். இந்த லைனில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது சற்று சுணக்கம் ஏற்படக்கூடிய நிலை. நமது சமூக உறவுகளை அலசி ஆராய்ந்து சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டியது நமக்கு மிகவும் அவசியம். நாம் வாழும் முறைகள், நியாய அநியாயங்களை நாம் அலசி பார்த்து கொள்வதற்கு இவன் ஒரு அவகாசம் கொடுக்கிறான் என்று நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் குரு தன் பகைவன் வீடான சுக்கிரன் ஆளும் ராசியில் இருக்கின்றான். சனி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் இருக்கின்றான். ராகு மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்கின்றார்கள். பொதுவாக தான் இருக்கும் ராசியிலிருந்து ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை வக்ரம் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இந்த முறை சனி பகவான் வக்ரம் அடையும் பொழுது கும்பத்திலிருந்து மகரத்திற்கு செல்லாமல் தான் இருக்கும் அதே கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி நகர்ந்து வருகிறார். பின் நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து இவர் நேர்கதியில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். இந்த காலகட்டத்திலே 12 ராசியினருக்கும் ஏற்பட போகும் சில பலன்களை நாம் பார்க்கலாம். ஜூன் 29 2024 இரவு 11:28 வக்ரகதி தொடங்கி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 2024 ராத்திரி 6:50 வரை இந்த வக்ர நிலைமை நீடிக்கும். அதன் பிறகு சனியானவன் நேர்கதியிலே செல்ல ஆரம்பிப்பான். நான் சொல்லும் பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான். ஜனனகால ஜாதகத்திலே தசா புத்தி அனுசரித்தே நிச்சயமான பலன்களை கூற முடியும். நீதி, நியாயம், நேர்மை, தர்மம், ஆயுள் எல்லாவற்றிற்கும் காரகத்துவம் உடையவன் இந்த சனி பகவான். பொதுவாக ஒருவருக்கு சரியான பலன்களை கூற வேண்டுமென்றால் அவருடைய ஜாதகத்திலே சனி இருக்கும் நிலை, தசா புக்தி, அந்தரம், அவர்களுக்கு என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, கோச்சாரத்தில் என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, ஏழரை சனி இருக்கின்றதா, அஷ்டம சனி இருக்கின்றதா, ஜன்ம சனி இருக்கின்றதா, அர்த்தாஷ்டம சனி இருக்கின்றதா, அல்லது சனி கண்டகத்தில் இருக்கின்றாரா போன்ற பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டுதான் ஒருவருக்கு சரியான பலன்களை கூற முடியும். எனவே இப்பொழுது கூறக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். இதை ஒரு கைடன்ஸாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். இனி இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, உங்களது ருணரோக சத்ருஸ்தானத்திலே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சனியின் பகவான் வக்ர பெயர்ச்சி மூலமாக பல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கப் போகிறார். குழந்தைகளுடைய உடல் நலத்திலே அதிக கவனம் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். வியாபார அபிவிருத்தி ஏற்படும். பிரிவினை வேண்டி அலைந்து கொண்டிருக்கும் பலர் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவி பிரிய வேண்டும் என்று கோர்ட்டு வரை சென்றிருந்தால் கூட அவர்களுக்கு இந்த 139 நாட்கள் வக்கர பெயர்ச்சி காலகட்டத்திலே மனது மாறி ஒன்று சேர்வார்கள். குழந்தைகளுடைய படிப்பிலே அவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அதை பெற்றோர்களான நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இந்த 139 நாட்களிலே, அதாவது இந்த 4.5 மாத காலத்திலே எதிர்பாராத பணவரவு ஏற்படும். நிலப்புலன் வாங்குவீர்கள், சொத்து சேர்க்கை ஏற்படும், புதிய வீடு வாங்குவீர்கள், வாகன யோகம் ஏற்படும். தொழில் செய்யக்கூடிய இடங்களில் தொழில் முன்னேற்றம் அபிவிருத்தியும், வேலை செய்பவர்களுக்கு உத்தியோக உயர்வும் கிடைக்கும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் உத்தியோக நிமித்தமாகவோ இல்லை திருமணம் செய்து கொண்டோ இல்லை உயர்கல்விக்காகவோ பெற்றோர்களை விட்டு பிரியக்கூடிய நேரம் இது. கன்னி ராசிக்காரர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். உங்களுடைய சத்துருக்கள் உங்கள் காலடியில் வந்து விடுவார்கள். பகைவர்கள் எல்லோருமே தெரித்து ஓடுவார்கள். நீங்கள் பட்ட கடனை எப்படியாவது அடைத்து விடுவீர்கள். உடல் ஆரோக்கியம் பெறும். சட்ட சிக்கலில் நீங்கள் மாட்டிக்கொண்டிருந்தால் அந்த சிக்கலில் இருந்து நீங்கள் விடுபடக்கூடிய நேரம் இது.
பேர குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டி வழி அசையா சொத்து பெறும் யோகம் ஏற்படும். கன்னி ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் வீட்டுக்கு அதிபதி இந்த சனி. கடந்த 2 வருடமாக 6ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். கோச்சாரத்தில் சனி 6ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கும் போது பெரும் செல்வ சேர்க்கை ஏற்படும் என்பது ஜோதிட குறிப்பு. அதுவும் அசையா சொத்துக்கள் வந்து சேரும். இந்த 139 நாட்கள் நிலபுல சொத்துக்களும் புதிய வீடு வண்டி வாகன யோகங்களும் புது வீடு கட்டுதலும் போன்றவை நடக்கும். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் போட்டி பொறாமைகள் இருக்கும். அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். 8ஆம் அதிபதி 6இல் சஞ்சரிக்கும் போது உங்கள் குழந்தைகள் படிப்பு காரணமாகவோ உத்தியோகம் காரணமாகவோ இல்லை திருமணம் செய்து கொண்டாலோ உங்களை விட்டு பிரிந்து செல்வார்கள்.